பேர் பாரு மாயக்கை.
என்னம்மா இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்?
இன்னைக்கு இறா வாங்கிட்டு வந்தேண்ணா.
எறாவா? ஓஹோ.
அந்த இறால ஒரே ஒரு மீன் தான் கொடுத்தாங்க.
ஓ, எறா வாங்கும்போது ஒரு மீன் கொசுறு கொடுத்தாங்களா?
ஒரு ஃப்ரீ. ஆமாம்,
ஆ. என்ன எறா வச்சு என்ன பண்ண போறீங்க?
குழம்பு தான் வைக்க போகிறேன்.
குழம்பு தானா?
ஆ, அவ்வளோ நம்மள அவ்வளோ டிஃப்ரெண்டெல்லாம் செய்ய தெரியாது.
ம் ம் ம்.
நம்மளுக்கு தெரிஞ்சது ஏதோ ஒன்று.
ம், நல்லா செய்றீங்க நீங்க, அருமையாக செய்றீங்க.
ம்.
லாஸ்ட் டைம் என்ன செஞ்சீங்க ஞாபகம் இருக்கா?
ஆ, தலைக்கறி செஞ்சு.
என்ன செஞ்சீங்க? ஆ, மீன் தலை.
ஆ,
ம். அதுக்கு இதுக்கு ஒரே மாதிரி தானா? வேணா டிஃப்ரெண்ட் வா மாறுமா?
எல்லாமே ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று தானா?
அதுதான் போடுவேன், வேற எதுவுமே போட மாட்டேன்.
ம் ம்.
ஒரு குழம்புக்கு ஒன்றுனாக்கா அந்த ஒன்றே மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன்.
ஒன்று தான்.
அந்த மசாலா கிசாலா அதெல்லாம் போட எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ.
இப்போ வந்து கறி குழம்பு செய்யறேன்னா கூட அதில் மிளகு சீரகம் அதெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன்.
ம் ம் ம்.
ரசத்துலேயே மிளகு சீரகம் சேர்த்துக்க மாட்டேன்.
ம் ம்.
அது சாப்பிடும்போது கடிக்கும், அது காரமாக இருக்கும், பசங்க சாப்பிடாது.
ம்
அதெல்லாம்
ம் ம். எறா எங்கே வாங்குனீங்க? மார்க்கெட்டில் வாங்குனீங்களா? மார்க்கெட்டில் வாங்குனீங்களா?
மார்க்கெட்டில் தான் வாங்கி.
எவ்வளோ அது இந்த எறா?
அது 150 ரூபாய் கொடுத்தாங்க. 200 ரூபா சொன்னாங்க, 150 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ. 150 ரூபாய் கொடுத்தாங்களா?
ம்.
பரவாயில்லையே. ஆ. காலைல சாப்பிட்டீங்களா?
ஆ, காலைல நாஷ்டா சாப்பிட்டோம்.
கடையில் சாப்பிட்டீங்களா?
ம்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து சர்ச்சுக்கு போனோம்.
ம் ம்.
அங்கே என் குறையெல்லாம் சொன்னேன்.
ம் ம் ம்.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே எழுச்சி சரி வரலான்னு பார்த்தாக்கா, சரி வீட்டில் போனால் என்ன சாப்பிடுவோன்னு யோசித்தேன்.
ம் ம் ம்.
பார்த்தா மீன் கிடைக்கல எதுவுமே, அவ்வளோ வரல.
ம் ம்.
அந்த இறா தான் ரொம்ப வச்சுருந்தாங்க, அதுக்கோசம் இறா வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தீங்க. என்ன ஏசப்பா என்ன குறை உங்களுக்கு? என்ன குறை? குடும்ப குறையா இல்லை குடும்ப குறையா?
என்ன குறைனா குடும்ப குறை தான்.
ஆ ஆ ஆ.
ஒரு சில பேர் இல்லாதவங்க அனதியாக இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
ஆனால் எல்லா பேர் இருந்து எனக்கு நான் அனதி தான்.
ஐயோ, ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அப்படிதான் சொல்கிறேன், என்ன செய்ய முடியும்?
ம் ம்.
இல்லை சாபம் விடுறது, அக்கா தங்கச்சின்னு பார்க்க மாட்டாங்க யாருமே.
ம் ம் ம்.
ஏன் என்னன்னாக்கா அவங்க கண்ணு முன்னாடி வந்து அவங்க செத்து போன அந்த டைம்ல அவங்க சொல்லும் போது டக்குன்னு உயிர் போயிடணும் அவங்களுக்கு.
ஐயோ. ம். ஏன் எல்லாமே ஒன்றா இருக்கிறீங்க? எல்லாருக்கும் ஏன் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஏன் சண்டை அந்த மாதிரி இருக்கிறீங்க நீங்கள்?
நான் என்னன்னு சொல்லுவேன்,
ஒரு ஒற்றுமையாக இருக்கலாம்ல.
இப்போ நம்மளுக்கு நீ ஒரு ஆம்பளை துணை இருந்தா யாருமே நம்மளை பத்தி பேச அவங்களுக்கு உரிமை இருக்காது.
ம் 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 ம்.
நம்ம அந்த துணை இல்லைன்னு தான் யார் யாரோ நம்மளை மிரட்டி பார்க்குறாங்க.
ம் ம் ம்.
ஆனா அது மிரட்டுட்டோம் மிரட்டுட்டோம்.
ம் ம்.
ஆனா ஒரு நாள் நான் யாருன்னு காட்டிடுவேன் அவங்களுக்கு.
<laughs> ம்
நான் என்ன மாரி ஏமான்னு தெரியல அவங்களுக்கு.
ம் ம்.
சரி, நானும் பொறுத்திட்டு தான் போறேன்.
ம் ம்.
சாபம் விட்டா என்ன, திருப்பி நம்ம சாபம் விடக்கூடாது.
ம் ம்.
அந்த சாபம் அவங்களுக்கே பழி.
ம்
நம்ம சாபம் விட்டாக்கா திருப்பி மாத்துக்கட்டில் ஆகிடும், சாபம் பலிக்காது.
ம் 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 ம்
அதனால நானும் கம்முனி ஆகிட்டேன். சொந்தமும் வேணாம் பந்தமும் வேணாம், இப்படியே இருக்குது நல்லது.
ம் ம் ம்.
என்னை நம்பி ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அந்த பிள்ளைங்களை நம்பி நான் இருக்கிறேன்.
சரி சரி.
அப்படியே போட்டு காலம்.
ம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் சமைப்பீங்களா? மற்ற நாள் சமைக்க மாட்டீங்களா?
அது சமைக்க நம்ம வசதியெல்லாம் அவ்வளோ கிடையாது.
டெய்லி சமைச்சு சாப்பிட்ற வசதி இல்லை. ஆ ஆ.
எங்கன்னா போய் இறங்கி துணி வாங்கிட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ம் ம் ம்.
அந்த ஒரு டைம் தான் கொஞ்சம் நம்ம உட்கார கொஞ்சம் இதுவாக இருக்குது, அதனால செய்வேன்.
ஓஹோ. ம். இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்கு இந்த வாரம்ல. ஆ.
இது வேறு சித்திரை மாதம் வேறு பொருந்துச்சா, அது வேறு சித்திரை மாதம் பொருந்துட்டு இருக்கு இல்லைன்னா.
ம் ம். சித்திரை பிறந்து வைகாசி வந்துடுச்சு.
போகிறாங்க. அது மழை பெய்ஞ்சா பெய்ட்டு ஒரு வழியா பெய்ய மாட்டேங்குது, அப்படியே இருட்டாக்கி இன்னும் கொஞ்சம் வேக்காடு போடுது.
பெய்ய மாட்டேங்குதுல்ல. ம் ம் ம்
நைட்டெல்லாம் காற்று இல்லாத சரியா தூக்கம் வராது.
ம்
அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை இருக்க சொல்ல இப்படி தூங்கி ரெஸ்ட் எடுத்துருது.
ம் ம் ம்.
அப்போ கூட வெளியே எங்கன்னா போய் சுற்றிட்டு தான் வரணும்.
எறா கடல் எறாவா இது? இந்த கடல் எறா இல்லை?
கடல் ஏறா தான் அந்த ஏறா வந்து செய்யலாம், அது நல்லா தான் இருக்கும்.
ம் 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 ம்.
அது கூட இதோட அது டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். பரவாயில்ல, இவ்வளோ 150 ரூபாய்க்கு இவ்வளோ நிறைய எறா கொடுத்துருக்காங்க, பரவாயில்லையே.
ஐயோ அது ஏன் கேட்குறீங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை.
ம். ஏன் என்னாச்சு?
அவங்க ரொம்ப பழக்கப்பட்டவங்க, அது கொஞ்சம் அவங்க தெரிஞ்சவங்க.
ஆ ஆ ஆ.
சரி நம்ம பசங்க தானே சாப்பிட்றது, எவ்வளோ பேருக்கு என்ன செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது கொடுத்துருக்குறாங்க, கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம் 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 ம். ஓஹோ.
அதே வேற ஒருத்தவங்க இருந்தாக்கா அந்த 200 ரூபா கிரேக்கு பிடிச்சி உட்காந்துருப்பாங்க.
உட்காந்துருப்பாங்க. ம். யாராச்சும் உங்களை வீடியோ பார்த்துட்டு கேட்டாங்களா, வீடியோவில் நீ சமைச்சிருக்கீ அப்படின்ட்டு என்ன கேட்டாங்களா?
கேட்டாங்க, ஒரு 4 பேர் 5 பேராச்சும் கேட்டாங்க.
கேட்டாங்களா? கேட்டாங்களா? என்ன கேட்டாங்க?
ஆனால் பேன்ஸ் ரொம்ப இருக்காங்க எங்களுக்கு.
இருக்காங்களா? அடாடா. ஆ.
ஏன் இங்கே எல்லாரும் கேட்டாங்க, இன்னும் எல்லாம் டிவியில் வந்துட்டேன் போனில் வந்துட்டேன்னு கேட்டாங்க.
கேட்டாங்களா? ஆ ஆ.
இல்லை அக்கா, ஒரு அக்கா ஒரு அண்ணன் வந்து எடுத்தார் எங்களுக்கு, இப்படி எப்படி இருக்கீங்க எப்படி சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கேட்டாரு, அதுக்கு தான் அமிச்சோம்.
ம் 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 ம். அதுதான் இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இன்னும் ஒரு வீடியோ அந்த அக்கா எடுங்க அப்படின்ட்டு. அதுக்காக தான் சரி நான் வந்தேன். உங்கள் சமையலை விட நீங்கள் பேசுறதுக்கு பிடிச்சிருக்குன்றாங்க.
அவளால பேச வராதுன்னு எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருக்கும் எனக்கு பேச.
ஆ ஆ. ம் ம் ம்
இந்த போன்ல சரியா பேச வராது, இந்த வீடியோலாம் பண்ண வராது எனக்கு.
ம் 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 ம்.
நேரா சொல்றியா எவ்வளவு வார்த்தை வந்தாலும் பட பட படப்பட வந்துகிட்டே இருக்கும்.
பேசுவீங்க. ம் ம் ம். புளியெல்லாம் போட்டு கொதிக்க வைக்கணும்ல?
அது மீன் போடுறல, அது ஒரு மீன் கோசம்
ஒரு மீனுக்காக புளியா? ஏன் அந்த ஒரு மீன் சும்மா குசுறு குத்து மீன் இல்லை அது? ஆ.
போட மனசு வரலையா. அந்த மீன் சாப்பிட்டது இல்லை நான்.
ம். என்ன மீன் அது?
அது ரெண்டு ரெக்கை மொழிக்கு அது மொழிக்கு இருக்கும்ல, அந்த நீட் நீட்டா அந்த மீன், அது பேரெல்லாம் எனக்கு தெரியாது.
ஓ, ஆமாம் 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 ஆமாம், அந்த மீன், அந்த மீன். ஆ ஆ ஆ.
ஆனா அது இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது.
சாப்பிட்டதில்ல. ஆ.
சரி அதான் இன்னைக்கு என்னதான் டேஸ்ட் இருக்குதுன்னு பார்த்துட்டு அடுத்த வாரம் அது செய்யலான்னு இருக்கிறேன்.
ம் ம் ம். ஓஹோ. இன்னைக்கு ஒரு மீன் டேஸ்ட்டு பார்க்கத்தா?
ஆமா,
ஆ. நீ தான் சாப்பிட்டியா?
அதனால இறால வந்து இந்த புளியெல்லாம் அதிகமா போடக்கூடாது, ஒரு அளவுக்கு தான் ஊற்றணும்.
ம் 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 ம்.
இந்த ஒரு இறாக்கு மீனுக்கு புளி ஊற்றணும்.
புளி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. ஆ.
போதும் இது வரைக்கும். அது
ம். விறகு அடுப்பு ஆயிச்சிட்டு இருக்குங்க, கொஞ்சம் விறகு வைக்கணுமா என்ன?
வைக்கணும். இத்தனை நாளாக காற்று இப்படி ஆச்சுன்னு இன்னைக்கு பார்த்து இப்படின்னு அடிக்குது.
ம் ம்.
நான் அழ வைக்கிறதுக்கு.
அது வேணும்னே இல்லை.
ஆமாம், நான் நைட்டெல்லாம் அழுதது இதுக்கு பத்தலையா, இப்போ அழ வைக்குது எனக்கு.
ம் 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 ம். என்ன கடைசியாக என்ன படத்துக்கு போனீங்க? புது படத்துக்கு போனீங்களா?
வரலையே ஒரு படம் கூட.
ம்.
இந்த தேட்டர்லாம் அவ்வளோ சீக்கிரம் வராது படம்.
கடைசியாக நான் உங்களை ஒரு தேட்டரில் பார்த்தேனே உங்களை, எந்த படத்துக்கு? நான் அந்த சந்தானம் படத்துக்கு பார்த்தேனே, என்ன பார்த்தீங்களா?
ஆ ஆ ஆஹா, அது நான் உன்னதான் கவனிக்கல.
ஆ, பார்க்கலையா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப பேர் வந்திருந்தாங்க.
நான் பின்னாடி இருந்தோம், பின்னாடி இருந்தோம். ஆமாம்.
திருப்பூர்லேயே ஒரு 10 பேருக்கு மேலேயே வந்திருந்தாங்க.
ம் ம் ம்
எல்லாருமே கேட்டாங்க, நீ வந்தியா நீ வந்தியான்னு சொல்லி.
ம் ம் ம்
அது அங்கே ஒரு ஆயா ஒன்று இருக்குது, அது கூட வந்திருக்குது அன்னைக்கு.
ம். உங்கள் ஆளுங்க நிறைய பேர் இருந்தாங்க. அந்த வியாபாரம் பண்ணுறாங்கல்ல வண்டியில், அவங்களாம் கூட பார்த்தேன் நான்.
ம். அதில் எந்த ஒரு நாத்தனார் ஒன்று இருக்குது அதில்.
அப்படியா? ஆ ஆ ஆ.
அது யாரும் இல்லை, எல்லாம் சொந்தம் தான். அதில் எங்கள் வீட்டுக்காருக்கு தங்கச்சி ஒன்று, ஒரு அத்தை ஒன்று.
ஓஹோ. ம் ம் ம்.
அந்த குண்டா இருந்தது அத்தை, அது கொஞ்சம் குள்ளமாக இருந்தது வந்து தங்கச்சி.
ஓஹோ. உங்கள் சொந்தக்காரர் தானே எல்லாரும்?
சொந்தக்காரர் தான். ஆனால் பேசிக்கல.
ம். பேசிக்கல.
அன்னைக்கு நீ நானும் போகிறதுக்கு அவங்களும் வரதுக்கு சரியாக இருந்திருக்கு.
ம் ம் ம்
ஆனால் அவங்கெல்லாம் விரோதியாக பார்த்தா கூட என்னால் விரோதியாக பார்க்க முடியாது.
ம் ம் ம்
அவங்க பேசான்னு இது பேசாது.
ம்.
ஆனால் அவங்க பேசுறது வரைக்கும் நானும் பேச மாட்டேன்.
பேச மாட்டீங்க. ஆ.
சரி, அப்படி பேசுறது.
காரம் எப்படி? காரம் மீடியமாக போடுவீங்களா, கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்களா நீங்கள்?
மீடியமும் சேர்த்துக்கலாம், காரமும் சேர்த்துக்கலாம்.
காரமாக சேர்த்துக்கலாம்.
காரம் சேர்த்துக்கினா இதுங்க சாப்பிடாது, மீடியமாக இருந்தால் எனக்கு பிடிக்காது.
ஆ. சாப்பிடாது. ஆ ஆ ஆ. பிடிக்காது. ஆ.
சரி, ரெண்டு ஏதோ ஒன்று, ரெண்டில் பொதுவாக ஒன்று செஞ்சுருக்கிறேன், பொதுவாக செஞ்சுருக்கிறேன்.
தோராயமாக போட்டுறீங்க. ம். செஞ்சுருக்கீங்க.
பார்க்கலாம் காரம் இருக்குதா இல்லையான்னு.
ம். இப்போ மீன் குழம்பு போட வேண்டிய எல்லா பொருளும் போட்டுருக்கீங்க.
ம், எதுவுமே கிடையாது.
எறாக்குன்னு தனியாக எதுவும் கிடையாதுல்ல?
இறாக்கு தனியாக செய்யலாம்.
ம்.
அந்த மீன் இறாவோட தலை இருக்குதுல்ல, அது வந்து நல்லா அலசிட்டு நல்லா அந்த இதெல்லாம் அந்த ஐக்கெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா ஒரு இரும்போ ஒரு கட்டியோ எடுத்து நல்லா இடிச்சிட்டு அந்த சாறு எடுத்து புழிஞ்சு விட்டா நல்லா இருக்கும்.
ஆமாம். ம் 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 ம். குழம்புலையா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், திக்காக இருக்கும், திக்காக இருக்கும். அது வந்து பெரியவங்கெல்லாம் செய்வாங்க. அப்படி செய்யும்போது எங்கள் அம்மா செய்யும்போது நான் பார்த்துருக்கேன்.
ஓஹோ. அந்த எறா தலையை வந்து இடிக்கணுமா?
அது இடிக்கணும், அது சாறு எடுத்து அந்த குழம்புல விட்டால் நல்லா இருக்கும்.
இடிச்சா சாறு எடுத்து குழம்புல ஊற்றணும். ஆ. ஓ. ஆ ஆ ஆ. நல்லா புதுசாக இருக்கு.
அந்த இறாவோட வாசனை அப்படியே இருக்கும் அதில்.
அப்படியே இருக்கும். ஆ.
அது பெரியவங்கெல்லாம் ரொம்ப பெரியவங்க செய்வாங்க.
ஆனா செம்மையா
செய்வாங்க. ஆ ஆ ஆ.
அது சில பேர் தெரியாதவங்க வந்து செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. ஆ. விறகெல்லாம் எங்கே தந்தீங்க?
விறகெல்லாம் எங்கே மாணவரே கிடக்குது.
ஆ, நிறைய இருக்குதா?
ம்.
ஆ. எங்கள் ஊர் பக்கம் தான் விறகு கிடைக்க மாட்டேங்குது. ஆ.
ஆனால் இங்கே வந்து நேராக பொறிக்கெல்லாம் வைக்க முடியாது.
ம் ம் ம்.
இங்கே வச்சாக்கா எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எடுத்துகிட்டு போயிடுறாங்களா?
அது நம்ம இருக்காத டைமில் எடுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ. ம் ம்
அதனால சும்மா சாப்பாடுக்கு மட்டும் அளவாக எடுத்து வந்து வச்சுக்கணும்.
ம் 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 ம்.
அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம் போய்.
அப்படியே தாளிக்கும் போது இறா வச்சு நல்லா பெருக்கிட்டு மிளகாத்தூள் போட்டு பெருக்கிட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிருந்தா நல்லா இருந்துடும்.
ம் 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 நல்லா இருந்துருக்கும். ஆ ஆ ஆ
அந்த மீனுக்கோசம் அதை அப்படியே எப்படியோ அதை மீன் குழம்பு மாரி செஞ்சுட்டேன்.
அது இவ்வளோ மெத்தடு. ஆ இந்த ஒரு மீனுக்காக மீன் குழம்பு மாதிரி செய்றீங்க.
மீன் குழம்பு மாரி வச்சுட்டேன்.
ஆ, ஆ. நல்லா வெயில் காய் விறகு நல்லா காஞ்சிருக்கு உங்களுக்கு.
ஓ, எவ்வளோ பதர் இருந்துச்சு தெரியுமா? அவ்வளோ வெறும் காலி ஆயிடுச்சு ஃபுல்லாக.
ம் ம்
இது இங்கேருந்து அது வரைக்கும் வெறும் அந்த முள்ளுங்க தான்,
வெறுவு. ஆ ஆ ஆ
அந்த வேலிக்கத்தா முள்ளுங்க தான் அதிகம்.
ம் ம்
அந்த அங்கே அந்த ஹிந்துக்காரங்கள் அந்த கிழங்கு அந்த வேர்க்கடலை அந்த இதெல்லாம் வைக்கிறாங்களா பாப்கன், அதுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன். ஆ ஆ ஆ வைக்கிறாங்க. ஆமாம் ஆமாம். ம் ம்
அப்புறம் கரும்பு ஜூஸ்காரங்க இங்கே தங்குவாங்க, அவங்க சாப்பாடுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
ம் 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 ம்
எவ்வளோ பேர் உள்ளே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்
நான் வந்து திட்டுவேன் உட்காந்துக்கின்னு, நான் பொறுக்கஞ்சி வச்சேனே அந்த வெறுவெல்லாம் யார் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி.
ம் ம் ஆ
பொறுக்கஞ்சி வச்சா எனக்கு எப்படி கோவம் வரும் சொல்லுங்க.
ம் ம்
இப்போ நானே நீங்கள் வச்சு பொறுக்கி வச்சிருக்கீங்க, நான் வந்து எடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த டைமில்?
கோவம் வரும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
அந்த டைமில் அதே ஆள் தான் நான் பார்த்துட்டேனாக்கா தெரியும் என்னை பற்றி என்னென்னு.
ம் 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 மசாலா என்ன மிளகாத்தூள் போட்டிருக்கீங்களா?
அவங்க மிளகாத்தூள் தான்.
பச்சை மிளகா மிளகாத்தூளுங்களா?
மிளகாத்தூள் சேர்த்தா அதிகமாக பச்சை மிளகா கம்மி பண்ணிக்கணும்.
ம் ஓஹோ. ஆ ஆ ஆ கம்மி பண்ணிக்கணும்.
அது அதிகமாக சேர்த்துட்டா மிளகாத்தூள் கம்மி பண்ணிக்கணும்.
ஆ ஆ
ஏதாச்சும் ஒண்ணுதான்.
ரெண்டுமே சேர்த்துட்டாக்கா கொஞ்சம் காரம் அதிகமாகிடும்ல?
காரம் அதிகமாக ஆகிடும். ஆனால் பச்சை மிளகா அளவாக தான் சேர்த்துக்கணும். அதெல்லாம் இந்த வெயில் டைமில் சாப்பிடக்கூடாது.
ம் ம் ம்
அப்புறம் நம்ம வயிற்று வலியில் சேர்த்துக்கணும்.
ஆமாம்.
வயிறெல்லாம் எரிச்சலாக இருக்கும் அது.
ம் யாரா போட போகிறீங்களா? முதல்ல மீனா? மீன் இறக்குங்க ஃபஸ்ட்டு. ஆ அவ்வளோதான்.
இவரை சாப்பிட்டதில்லை, இன்னைக்கு சாப்பிட்டு அவர் ருசி என்னன்னு பார்க்கணும்.
ஆ ஆ ஆ ம் ம்
அது சாப்பிட்றதுனால நான் தின்னுறேன்.
இந்த எறா குழம்பு கூட அந்த மாங்காய் எல்லாம் போடுறாங்களா? மாங்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் போடுறாங்களா?
போடலாம். முருங்காவே போடுறாங்க, முருங்காவே போடுறாங்க.
முருங்கைக்காய் போடுறாங்க. ஆ ஆ ஆ
அதெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன்.
ம் ம் இது நல்லா கொதிக்கணுமா எறாவும்? ஆ
அது முதல்ல பெரட்ட சொல்லியே பண்ணியிருந்தா, அந்த தக்காளி வெங்காயம் வதக்க சொல்லி அது கூட சேர்த்திருந்தா சீக்கிரமாக ஏறிக்கிட்டே இருக்கலாம்.
ம் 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 ம்
அது மீன் வேற சேர்த்துட்டோம், அது கொஞ்ச நேரம் ஆகும்.
ம் ம் இப்போ சாப்பிட்டு நைட்டுக்கு அவ்வளோதான். இது சாப்பிட்டு நைட்டுக்கு படுத்துவீங்க.
அவ்வளோதான். நைட்டுக்கும் அதே சாப்பாடு தான்.
அதே சாப்பாடு தான். ஆ ஆ ஆ ஆ ம் அதான்.
சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடலாம். இப்போ லேட்டாக தானே சாப்பிட்றோம், அவ்வளோ சீக்கிரம் பசி எடுக்காது.
ஆமாம், பச்சை இருக்காது. ஆ
ஒரு 10க்குள்ளே 10, 11 கூட ஆயிடும்.
ம் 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 ம்
அப்போ டைமில் வந்து பசி எடுக்கும்.
சாதம் வடிச்சிட்டீங்களா?
அப்போ
சாதம் வடிச்சிட்டீங்களா?
இதோ சாப்பாடு குண்டா எங்க 3 பேருக்கு.
ஆ ஓகே.
இதுவே நாங்கள் 2 வேளை 3 வேளைக்கு சாப்பிட்றோம்.
இதேவா?
ஆமாம், இப்போ செஞ்சு சாப்பிட்டோமா இப்போ அதோட நைட்டுக்கு சாப்பிடுவேன்.
ம் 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 ம்
அதோட காலையில் மிச்சம் ஆகிடும் அந்த சாப்பாடு.
ம் ம் ம்.
ஆனால் ஒன்று என்ன, அந்த தண்ணி சரியில்லாதனால சாப்பாடு கொச கொசன்னு ஆகிடும்.
கொச ஆகிடும். இது தண்ணி குழா தண்ணி, அது உப்பு கடிக்கும்.
குழா தண்ணி அதான் உப்பு கரைக்கும் கொஞ்சம்.
அந்த நம்ம தண்ணி can வாட்டர்னாக்கா கெடாது இல்லை, தாங்கும்.
ஆமாம், சாப்பாடு தாங்கும்.
ஆ ம் ம் ம்
அதில் வேற வெயில் வேற காயுது, ரொம்ப இது நொந்துடும் சாப்பாடு.
நடராஜன்.
ம்.
அப்புறம் தண்ணி ஊற்றி சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஒரு நாளைக்கு போகலாம், எல்லாரும் கும்பலா வாங்க, கும்பலா வாங்க, போயிட்டு கேட்கலாம்.
ம்.
வீடு போயிட்டு இந்த வீடு வேணும், இந்த மாதிரி வீடு இல்லாத மக்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. மொத்தம் 10 குடும்பம் இருக்கீங்களா?
10 குடும்பம் இருக்கு.
எல்லாரும் போகலாம். நான் விசாரிக்கிறேன் யார்கிட்ட.
10 குடும்பம் இருக்காங்க.
ம் ம்.
ஆனால் வந்து இடம் இல்லாமல் அங்கங்கே அங்கங்கே 4 பேர் 3 பேர் 2 பேர் அப்படி கொஞ்சம்.
பிரிச்சிருக்காங்க. ஆமாம், கரெக்டாக. எல்லாரும் கும்பலா ஒரு நாள் வர சொல்லுங்க.
ஆ
நம்ம போயிட்டு மனு கொடு, கலெக்டர் ஆஃபீஸ் போகலாம். போயிட்டு ஒரு மனு கொடுத்து பார்ப்போம்.
சரி.
ஏன்னா நம்ம கேட்காமே வந்து குறை சொல்லக்கூடாது. நம்ம யாராச்சும் கேட்டிருந்தா பரவாயில்ல, நம்ம கேட்காமே இருந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
பட் கேட்டா கொடுப்பாங்க. எல்லாருக்குமே வீடு இல்லாம யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசு. மோடி இருக்காரு இல்லையா, அவர் வந்து வீடு இல்லாத வந்து இந்தியாவில் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அதனால வந்து நீங்க இருக்கிறது யாருக்கும் தெரியல, நம்ம மனு கொடுத்து பார்க்கலாம்.
ஆமாம், அது கூட்டமாக இருக்குதுன்னா அதோட கணக்கு தெரியும்.
ம் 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 ம்.
அங்கங்கே 2 பேர் 1 3 4 அப்படி இருக்கிறதுனால அது சரியா தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு.
ஆமா ஆமா, தெரியாது, அதனால தெரிய மாட்டேங்குது. கரெக்ட் தான்.
ஒரு 30 வீடு 40 வீடு 10 வீடு 20 வீடுக்குள்ளே இருந்தால் ஆமாப்பா இவ்வளோ ஜனம் இருக்கிறாங்க, லபோ திபனி கற்றுக்கிறாங்கன்னு தெரியும்.
ம் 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 ம். ஆமா,
எங்க நான் ஒரு மரத்தடினா அவங்க ஒரு மரத்தடி, அவங்க ஒரு புளிய மரம்,
மரத்தடி அவங்க கூட எங்க சௌகரியமா இருக்கோ அங்க படுத்துறாங்கல்ல.
அங்கங்கே படுத்துக்கிறாங்க. ஆமாம்,
எப்போ ஒண்ணு கூடுவீங்க?
இப்போ வந்து ஒன்று எங்கே கூட இதோட கூடுவோமோ இல்லையோ தெரில, அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
ஆ, சண்டை வந்துச்சா? ம் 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 ம்.
நான் ஒரு திட்டம் வச்சுருந்தேன், அது ஒன்று போய் முடிஞ்சது.
அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போங்க உங்களுக்குள்ள. ஏன் எல்லாருமே ஆ ம் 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 ம்.
இந்த பாப்பாக்கு மொட்டை அடித்து 2 கோழி வெட்டி சாப்பாடு போடலான்னு இருந்தேன். அதுக்குள்ளே எல்லாரும் டக்கு டக்குனு பிரிஞ்சு போயிட்டாங்க.
ஆ சரி விடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
நான் வேற என்ன சொல்றது?
நீங்க தான் பெரியவங்க, நீங்க தான் 4 பேர் இல்லை மொத்தம் நீங்க அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிங்க, பெரியவங்க நீங்க தான் அனுசரிச்சு போகணும்.
ஆனால் வந்து என்னை வந்து அப்படி நினைக்கலையாண்ணா. நான் எவ்வளோதான் அனுசரித்து போனாலும் என்னை மிதிச்சுட்டு தான் போகிறான்.
ம் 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 ம்
எவ்வளோ பேர் எவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, அந்த இது அப்படி இப்படி.
ம் ம் ம்.
சே, சொந்த தம்பிக்காரங்களே கெட்ட வார்த்தைலாம் கேட்குறான். அது
என்ன அவன் பேர் என்ன?
பிரதீப்.
பிரதீப்பா?
ம்.
பிரதீப் சாப்பிட்டியா?
சாப்பிடணும்.
அது வந்து அவன் மாமா தான் வச்சது, மாமா தான் வச்சாரு.
ஆ, உங்க மாமா தானா? ஆ ஆ
சரி ஜாதகத்தில் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா பிரதீப் ஒன்று, பிரகாஷ் ஒன்று, அப்படியே அதுலேயே வருது.
ஆ. ம் ம் ம். பீல ஆரம்பிக்கிற பேரா? ஆ ஆ
அந்த ஜாதகத்தில் கூட அப்படிதான் வருது.
பார்த்தா
ஆ
சரி, அதனால பிரகாஷ் வேண்டாம்,
பார்த்தா கரெக்டா.
ஆ ஆ.
அது எங்கள் வீட்டுக்காரோட அத்தோட பையன் பேர் இருக்கு, அதனால கிட்ட கிட்ட வேண்டாம்.
ஓ, ஆனா வைக்கல. ஆ,
அதனால நான் இப்படி வச்சிட்டேன், பிரதீப்பே இருக்கட்டும்.
அவங்க அப்பா
வாயில வந்தா கூப்பிடலாம், வரலையா தோய் ஓய் ஆயில் கூப்பிட்டு போகலாம்.
அவங்க அப்பா பார்த்தாரா குழந்தைய? பார்க்கல. இன்னும் அவரை பார்க்கவே இல்லை. நீங்க எங்க இருக்காரு? இங்க தான் இருக்காரா? வெளியூர் இருக்கா?
இங்க கோவளத்துல இருக்காரு.
கோவத்தில் இருக்காங்க. ஆ அதான் அதான் பண்ணாலும் போகும்போது வரும்போது பார்த்துக்க மாட்டீங்களா?
வேற ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிப்பாரு.
ஆ
அதான் அவங்களுக்கு பார்க்கறது கொள்ளலாம்.
அது நான் இருக்கிற திசை பக்கமே வர மாட்டாங்க.
அப்படியா? குழந்தை எப்படி இருக்குன்னு தான் கேட்கல.
அது எப்படின்னாக்கா நான் எதனா ஒன்று செஞ்சிடுவேன்னு சொல்லிட்டு அது பயம் இருக்கதான் செய்யும் அவங்களுக்கெல்லாம்.
ஓ அப்படியா? ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஏம்மா காலைல போட்டு போகிறேன், நான் வரேன் எடுத்து வைக்கிறேன்.
நம்ம வந்து வேற பொண்ணை கட்டிக்கிட்டோம், அப்புறம் அவன் என்ன செஞ்சிடுவாளோ, நம்மள என்ன சொல்லிடுவாளோ, அந்த பயம் அவங்களுக்கு இருக்க செய்யும்.
ம் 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 அந்த பயம் இருந்தால் தெரியுன்றீங்களா?
அந்த பயம் வந்து எப்படின்னாக்கா, இப்போ நான் வந்து பாவாடை அது இது சொல்லிடுவேன்ல, அதுக்கோசம் நான் இருக்கிற பக்கம் அவங்க வரமாட்டாங்க.
ஆ ம் அதுக்கோசரம். ம் வர மாட்டாங்க.
அதேமாரி அவங்க இருக்கிற பக்கம் நான் போக மாட்டேன்.
அவங்களுக்கு அவருக்கு அந்த ஒய்ஃபுக்கு ஏன்னா பசங்க குழந்தை இருக்காமா?
ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்குது.
ஆ இதே மாதிரி தான்.
இதேமாரி
ம்
அந்த பொண்ணுக்கு முதல் தாரம் ஒரு பொண்ணு இருக்குது.
ம் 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 அதான் அந்த தீபா தெரியல உங்களுக்கு? அந்த தீபா கூட அதே மாதிரி தான். பார்த்துருக்கீங்களா? ஒரு புருஷன் விட்டு போயிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறாப்புல.
அதே மாதிரி இவங்களும் அவங்களும் ஒன்னாதான்.
ம் ம் ம்
ரெண்டு பேரும் ஒரே சைஸ்ல.
ம் இருங்க, உங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு வீடு ஏற்பாடு பண்ணிடலாம். இருங்க, யாராச்சும் கேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அப்படி கேட்டு எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இங்கே ஒரு 5 வருஷமா கூட இருக்குது.
5 வருஷமா இருக்கிறீங்க.
அதான் கொரோனாக்கு முன்னாடிலேருந்தே இருக்கிறோம்.
ஆ இருக்கிறீங்க. ஆ இருக்கிறீங்க. ஆ ஆ
அது 3 கொரோனா கூட எப்படி போச்சுன்னு தெரில.
தெரியல.
ஒரு சாப்பாடு வரல, ஒரு டீ வரல, எதுவுமே எங்களுக்கு வரல.
ம் என்னதான் பண்ணீங்க கொரோனாக்கு சாப்பாடுலாம் எப்படி?
கொரோனா டைம்ல தான் தெருவில் ஒரு பாயமா ஒன்று இருக்காங்க.
ம் ம்
அவங்களால சொல்ல தப்பான்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்
அது நம்ம இல்லைன்னு சொல்லி போய் நின்னாக்கா அவங்க இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி வீட்டில் கேட்டு தான் சாப்பிட்டீங்க. ஆ ஆ
அப்படிதான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அதை 12 மணி வரைக்கும் கடை வந்து இருக்குல்ல, அந்த டைம்ல மட்டும் நடந்தே கிளம்ப போயிடுவோம்.
ம் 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 ஓஹோ. ஆ ஆ ஆ
அங்கே போயிட்டு அங்கே எதுனா வாங்கி அரிசி பருப்பு எதுனா வாங்கி கேட்டி வாங்கிட்டு அப்படியே திருப்பி நடந்தே வந்துடுவோம்.
ம் நடந்தே வருவீங்க. ஏன்னா பஸ் எதுவும் கிடையாது இல்லை அப்போ?
நடந்தே வந்துடுவோம். ஆஹா.
ஆ ஆ
அதுக்கப்புறம் போக போக தான் இன்னொரு வருஷம் கழிச்சு இன்னொரு கொரோனா டைம்ல தான் கொஞ்சம் பஸ்ஸு அந்த ஆட்டோ அதெல்லாம் ஆரம்பித்தாங்க.
ம் பஸ் விட ஆரம்பிச்சாங்க. ஆ ஆ ஆ
அப்புறம் திருப்பி அதில் போக ஆரம்பித்தோம்.
ம்
அப்படியே எப்படியோ ஒரு 3 கொரோனா தள்ளி போயிடுச்சு.
தள்ளி போயிடுச்சு. ம் இப்போ திரும்ப வருதான் கொரோனா.
வந்தால் நல்லது தான். வந்தால் இதோட யாரையும் விட்டு வைக்கக்கூடாது, டக்குன்னு தூக்கிட்டு போயிடணும்.
ஆ ஆ ஆ எல்லாரும் தூக்கிடணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ தூக்கிட்டு போனா பாவம்
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சாவடிக்கக்கூடாது. வந்தால் ஒரேடியாக தூக்கிட்டு போயிடணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிச்சா அது பெரிய பாவம்.
பாவம். அப்பா குழந்தைங்க அப்பா எல்லாம் கஷ்டப்படுறாங்க, அம்மா எல்லாம் கஷ்டப்படுறாங்க, கஷ்டம்தான் பாவம்.
அது பெரிய பாவம்.
அம்மா.
அதனால வந்தோடனே பட்டுன்னு தூக்கிட்டு போயிடணும்.
ம் ம்
கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாது.
அந்த கடவுளுக்குன்னு ஒரு கண் இருந்தால் அது செய்யணும்.
ம் ம்
அவருக்கு வந்து ஒருத்தர் மேலே ஆசை ஆயிடுச்சுன்னா பட்டுன்னு தூக்கிடுவாங்க.
தூக்கிட்டு வர. ஆ ஆ ஆ
அவர் மேலே ஆசை இல்லாத அவர் வந்து கொடுமைப்படுத்துவார்.
ம் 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 ம்
இதை வந்து நம்ம டக்குன்னு தூக்கக்கூடாது.
ம் ம்
இவரை கொடுமைப்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூக்கணும்.
தூக்கணும் அப்படின்னு நினைப்பாரா?
ஆமா.
ஆ ஆ
அது சாமி படத்துல நான் பார்ப்பேன்.
ம் ம் ம்
அதெல்லாம் ஒரு கஷ்டம் நல்லா நல்லா வரும். அதில் வந்து அம்மன், முத்துமாரி அம்மா, அந்த படத்துல எல்லாம் நல்லா நல்லா இருக்கும்.
ம் ம் ஆ
மீனா, ரோஜா, அவங்களாம் நல்லா பிடிப்பாங்க.
ம் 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 எல்லாம் படம் என்ன படம் வந்தாலும் பார்த்துருவீங்க, போயிட்டு பார்த்துருவீங்க.
எந்த படம் வந்தாலும் பார்த்துருவோம்.
அதான் உங்களுக்கு பொழுதுபோக்கு. ஆ
ஆமாம், இப்போ அது யூடியூப்ல வரும்.
ம் ம் ம்
ஒரு ஒரு புது புது படம் எல்லாம் கூட டக்கு டக்குன்னு போட்டுருவாங்க.
போட்டுருவாங்க. ஆ வரதே இல்லை.
இப்போ வர்றதே இல்லை.
ஆ ஆ
ஆமாம், அதான் இப்போ சமையல் அது இதுன்னு சொல்லி போடுறாங்கல்ல, அதுக்கோசம் இந்த படம் எல்லாம் வர்றது கிடையாது, வர்றது கிடையாது.
போடுறாங்க. ஆமாம் ஆமாம். வர்றதில்லை. ஆமாம்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம். இப்போ ஓ, இப்போ அதில் மேலே கொத்தமல்லி அதெல்லாம் தூவுங்களா? அதெல்லாம் கிடையாதா?
அதெல்லாம் வாங்கல.
வாங்கலை. ஆ ஆ ஆ.
அதை வந்து காலையில் டைம்னாக்கா கிடைக்கும்.
ம் ம்
அது வண்டி வரும், வண்டி வந்து நின்னா அது மாரி கேட்டால் கொடுப்பாங்க.
ம் ம்
அந்த கடையிலலாம் வாங்க முடியாது, வாங்க முடியாது.
வாங்க முடியாது. ஆ.
அது நான் கேளம்பாக்கம் இருக்க சொல்ல அங்கேயே வாங்கியிருக்கோம்.
ம் ம்
அது வாங்காமல் விட்டுட்டு வந்துட்டேன் இவ்வளோ தூரம்.
ம்
எங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
நந்தினி.
நந்தினி. நந்தினி. நிறைய பேர் வந்து உங்களுக்கு வீடு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க அவங்களுக்கு.
வேண்டிக்கினா அவங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும்.
ம். ஆமாம்.
கண்டிப்பாக அவங்க பொறுப்பில் எங்களுக்கு வீடு கிடைக்கட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வீடு கிடைக்கும். இந்த எலெக்ஷன் வர்றதுக்குள்ள யாரையாச்சும் பிடிச்சி வீடு வாங்கிடலாம், கவலைப்படாதீங்க. அப்போ தூரமாக கொடுத்தா போக மாட்டீங்க. உங்களுக்கு வாழ்வாதாரம் இங்கே தான் இல்லை?
வாழ்வாதாரம் அப்படின்னு கிடையாது, ஒரு வசதி இருக்கணும்.
ஆ வசதி இருக்கணும். வசதினா ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கணும், கடை இருக்கணும்.
காடு மேடு அது மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு ஹாஸ்பிட்டல் கிட்டேயா இருக்கணும்.
ஆ ஆ ஆ.
நம்ம அப்பப்போ நம்ம வந்து வண்டி இல்லாதவங்க, புருஷன் இல்லாதவங்க, ஒரு ஆம்பளை துணை இல்லாதவங்க வந்து, ஒரு ஆம்பளை துணைங்க இல்லாதவங்க வந்து நம்ம டக்குன்னு போய் எதுவுமே பார்க்க முடியாது.
ம் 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 ம். இல்லாதவங்க. ம். ஒரு ஆத்தங்கரை குளத்தங்கரை ஒரு காட்டு பகுதியெல்லாம் போக முடியாதுல்ல.
அதெல்லாம் நம்மளால முடியாது.
கொஞ்சம் ஊருக்கு பக்கத்துலேயே இருந்தால் நல்லா இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்,
ஆமாம், கொஞ்சம் குளிக்கிற மாதிரி ஒரு வசதி.
வசதி இருக்கணும். ஆமாம் ஆமாம். ம் ம்.
அது வந்து ரொம்ப. இப்போ வந்து நான் வந்து படூர் போய் குளிச்சுட்டு வரேன். சொன்ன நம்பவே மாட்டாங்க, நம்பவே மாட்டாங்க, கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க.
இங்கிருந்தா அடக்கடவுளே. ஆ.
ஆனால் எனக்கு வந்த சோதனை யாருக்கும்.
வா, அப்படின்னா படூர்னா அப்போ 7 2 9 10 கிலோமீட்டர் ஆச்சே இருக்குதுன்னா.
ஃப்ரீ பஸ் காலையில் 6 மணிக்கெல்லாம் ஃப்ரீ பஸ் ஏறிட்டேன்னா போயிட்டு குளிச்சுட்டு 2:30 மணிக்கெல்லாம் ரெடி ஆயிடுவோம்.
ஆ ஆ ஆ. அங்க என்ன குளிக்கிறதுக்கு? அங்கன்னா பாத்ரூம் இருக்கா?
பாத்ரூம் ஒன்று இருக்குது, ஃப்ரீ தான்.
ஓஹோ. ஆனா குளிக்கிறதுக்கு படூர் போய் வரீங்க அப்ப குளிக்கிறதுக்கு இல்ல? ஆ.
காலையில் ஃப்ரீ பஸ் வரும்.
ம்
ஃப்ரீ பஸ்ஸில் 7:30 மணிக்கெல்லாம் கூட சீக்கிரமாக போனதான் அந்த பஸ்ஸு கிடைக்கும்.
ம் ம் ம்
இல்லையா ஒரு ஆளுக்கு வந்து 22 ரூபாய் இங்கேருந்து போகிறதுக்கு.
ம். ரெண்டு பேருக்கு போனாக்கா 50 ரூபாய்க்கு மேலே ஆயிடும்.
போய் குளிச்சுட்டு வரதுக்கு. ஆமாம், இப்போ குளிச்சுட்டு அங்கே உடனே ஒரு 2:30 மணிக்குள்ளெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிடணும்.
ஆ ஆ. ம் ம்.
3 மணி 4 மணி பஸ்ஸுக்கெல்லாம் வந்துடலாம் வீட்டுக்கு.
வந்துடலாம். ஆ ஆ.
ஆமாம், அப்பட்டு அந்த ஃப்ரீ பஸ் வரும். அப்படிதான் இப்போ ஓடிக்கினே இருக்குது.
ஓடின்னு இருக்குது. ஆ.
இப்போ நடுவில் வந்து ஸ்கூல் வேற திறக்க போகிறாங்க, நாளைக்கு திறக்க போகிறாங்க.
ம். நாளைக்கு திறக்க போகிறாங்க. ம் ம்.
அது எங்கே தான் குளிச்சுட்டு ஓட போகுதுன்னு தான் எனக்கு தெரியும்.
ஓ, இப்போ ஸ்கூலுக்கு போகிற குழந்தை குளிக்கிறதுக்கு இடம் இல்லையா?
அதுதான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இப்போ குளத்துக்கு போயிட்டு கூட குளிச்சு பாட்டி சீக்கிரமாக எட்டி வர முடியாது.
அடா. ம் ம் ம்.
முருகர் குளத்துல போனால் கூட அங்கே வீந்துட்டேன் ஒரு டைம்.
ஆ ஆ ஆ.
அதனால அந்த குளத்துக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது, வழுக்கும் அந்த இடத்துல.
ம் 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 ம்.
குளிச்சிட்டு பல்கலர்ல சொல்லிக்கிறேன்.
எல்லாருமே வாங்க சாப்பிடலாம்.
ம்.
எறா ready, எல்லாம் side dish ready, Side dish ready.
Nandini side dish ready. Main டிஷ்ஷே அதான்.
ஆமா,
அதுக்கு என்ன சைடிஷ் வேற என்ன? அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதான்.
சாப்பாட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது.
ம் ம் ம்
இறக்கலாமா?
ம் இறக்கிறீங்க. சாதம் செஞ்சாச்சா?
ம், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்,
எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம்.
எறா குழம்பு அண்டு சாதம். நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கே சாதம்.
நான் இப்போ வந்து இறா டேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது, அந்த மீனை தான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
ஆ ஆ ஆ. ஓ, அந்த மீன் தான் வெயிட்டிங் எல்லாரும்.
அந்த மீன் தான் வெயிட்டிங்.
நல்லா இருந்ததுன்னா அடுத்த முறை அந்த மீனா?
அடுத்த முறை கண்டிப்பாக செய்வேன்.
ம் ம். என்ன போனு கையமா இருக்கான் இப்பவே அவன்?
ஐயோ, அதை ஏன் கேட்குறீங்க?
ஆ.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க.
போனுக்கா?
ஆ, எனக்கு கொடுக்கல, உனக்கு கொடுக்கல, நீ பகலெல்லாம் பார்க்குறான் அவன்.
ஆ ஆ. ம் ம்
அவனுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, அந்த ஃபோன்லேயே அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
ம் ம் ம்.
அப்ப எனக்கே தர மாட்டேன் அந்த போனை. செல்ல கொடுத்து செல்ல கொடுத்து வலிக்க வச்சிரு.
ஆ, முள்ளு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது.
நிறைய முள் இருக்கா?
ம், கடல் மீன் இல்லாமல் அந்த குட்டை மீன் மாதிரி இருக்குது.
குட்டை மீன் அந்த பாச வாசனை வருதா?
அப்படிதான் வருது.
ஆ ஆ ஆ
தெரியல, ரெண்டு ரக்கம் முளைச்சிருக்குதே.
ஆ ஆ ஆ.
ஆனால் பெருசு இருக்கோ நம்ம இதில்.
ம்.
ஹாய் போ, ஹாய் போ, வாங்க எல்லாருமே சாப்பிடலாம் போ.
ஹாய், பாய் பாய் பாய். எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
போ, அத எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க போ. ஆ, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ. தமிழ் புரியுமா உனக்கு? தமிழ் புரியும், பேச மாட்டாங்களா?
ம், இப்போ கொஞ்சம் பேச்சு தான் சீக்கிரமா வரல.
ஆ சரி சரி, ஓகே பாய்.
சாப்பாடுக்கு இப்படி காட்டுவான், டீக்கு இப்படி காட்டுவான், தண்ணிக்கு இப்படி காட்டுவான், எல்லாமே காட்டுறான்.
ஆ ஆ ஆ. காட்டுறான். ஆ, ஓகே பாய் பாய்.
பாய் போ. அதான் அது பாய்.
ம் பாய். ஓகே பாய். ஓகே, நன்றி நன்றி நந்தினி, நன்றி நன்றி நன்றி. சாப்பிடுங்க.